அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம் Royalo பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நம்ம Royalo பற்றி பேசி. ஏன்னா வந்து மக்களுக்கு உண்டான பிளான் மாதிரி இல்லை அது, ஓகேங்களா? அதனால் வந்து ஏகப்பட்ட இடையூறுகள் நிறைய பேர்த்துக்கு வந்தது. ஸோ அதனால் Royalo promotion நாங்கள் நிப்பாட்டிட்டோம். அதனால் முக்கிய பதவியிலேருந்து நாங்கள் வெளியேறிட்டோம். இப்போ எந்த பதவியிலையும் கிடையாது. ஆனால் நம்ம வருமானத்துக்காக நம்ம வந்து அந்த Royaloவில் டெய்லி ஆட்லாம் வந்து பண்ணிட்டு வாட்செல்லாம் பண்ணிட்டு வந்தோம். ஸோ நம்ம பேச்சை கேட்டு முதல்ல நம்ம பேச்சை கேட்டு யாரெல்லாம் வந்து ரீபர்த் பண்ணீங்களோ அவங்கவுங்க அவங்க டீமை தக்க வச்சுக்கிட்டீங்க, ரொம்ப வாழ்த்துக்கள். அதே மாதிரி மிஸ் பண்ணி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிட்டு போயிட்டீங்க, அதாவது வெளியேறிட்டீங்க. வெளியேறிட்டீங்கன்னா உங்கள் டீம் வந்து உங்களை விட்டு போயிடும், உங்கள் ஐடி வந்து டெலிட் ஆகிடும். ஸோ மறுபடியும் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படின்னா முதல்ல ஃபஸ்ட்லேருந்து மறுபடியும் அமௌண்ட் கட்டி உள்ளே என்ட்ரி ஆகணும். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்திப்பேன். எந்த ஒரு வாய்ப்பு வந்தாலும் சரிங்க, நல்ல வாய்ப்பாக இருக்கா அதை நம்ம பார்த்துட்டு நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். இதுதான் வந்து உண்மை, சரிங்களா? எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. வெளியே போனவங்களாம் வந்து மறுபடியும் ஐடி போட்டுருங்க. ஏன்னா அப்படிப்பட்ட பிளான் தான் வந்திருக்கு, நமக்கு உண்டான பிளான் தான் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபுல்லாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி பழைய மெம்பர்ஸில் வந்து நான் அது போட்டேன் இது போட்டேன் வரல எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் முடியாது. அதாவது பழசு இழந்ததெல்லாம் இழந்தது தான். இப்போ வந்து நியூவாக வந்திருக்கு. ஸோ கடந்த காலத்தை பற்றி நினச்சி உட்காந்துருக்காதீங்க. ஸோ நியூவாக வந்து நமக்கு வந்திருக்கு, அதை நியூவாக வந்து பண்ணுங்கள். இனிமேல் வந்து எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி நம்ம கம்பெனி வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஏன்னா கம்பெனி நிறையா என்ன பேசி நிறைய பேசி பார்த்தோம், நிறையா நம்ம டைம் கொடுத்தாச்சு, அதெல்லாம் பண்ணாமல் விட்டதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதாவது நிறைய பேர் வந்து கவனக்குறைவு, இந்த ஆன்லைன் பிஸ்னஸில் நிறைய பேர் கவனக்குறைவாக தான் செயல்படுறீங்க. ஒன்று அப்ளைன் சரியாக கம்யூனிகேஷன் கொடுக்க மாட்றாங்க, அந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் தான் நிறையா வந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்லையும் கவனிப்புத்தன்மை முக்கியமாக வேணுங்க. கவனிக்கலையா நீங்கள் வந்து சம்பாதிக்க முடியாது, நீங்கள் இழக்க வேண்டியது தான் ஏற்படும், சரிங்களா? ஸோ எல்லா துறையிலும், இந்த துறையிலும் மட்டும் இல்லை, எல்லா துறையிலும் சரி, நீங்கள் வந்து ஆன்லைன் பிஸ்னஸில் கவனிப்பு தன்மை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து பணத்தை இழக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ கவனிப்பு தன்மை நல்லா வச்சுருந்தீங்க, நல்லா கவனிச்சிங்க, கம்பெனி சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன்ஸ்லாம் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ நாங்கள் சொல்லித்தரத்துக்கு ரெடி, மறுபடியும் ரீஎன்ட்ரி ஆகிறதுக்கு ரெடி. ஆனால் வந்து எந்த பொசிஷன்ஸ்லையும் நாங்கள் இருக்க மாட்டோம். ஏன்னா வந்து அந்தளவுக்கு வந்து பிரச்சனைகளை வந்து உண்டாக்கியிருக்காங்க. நாங்கள் வந்து முக்கியமான போஸ்டிங் எங்களுக்கு தேவையில்லை, ஓகேவா? நாங்கள் வந்து நார்மல் பீப்புளாக வந்து என்னோட எனக்கு வந்து வருமானம் தேவை, எனக்கும் தேவைகள் நிறைய இருக்குது. ஸோ அதுக்காக நான் ஓட போகிறேன், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் என்னோடய டேஷ்போர்டு காட்டிடுறேன் முதல்ல. அதாவது நம்ம Royaloவில் நம்ம பேச்சை கேட்டு ரீபர்த் பண்ண சொல்லி நாங்களாம் சொல்லியிருந்தோம். அப்போலாம் பண்ணவங்களாம் அவங்கவுங்க டீமை தக்க வச்சுட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ அதை பற்றி தான் நம்ம மெயினாக பார்க்க போகிறோம். சரி பாருங்க, என்னோட டேஷ்போர்டு Royalo open ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு தான் இருக்குது. எல்லாத்துக்கும் விட்ராலாம் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ என்னோட டேஷ்போர்டு நான் காட்டிடுறேன், ஓகேவா? எப்போ நம்ம ரீபர்த் ஜனவரி மாதம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஜனவரி மாதம் சொல்லி நமக்கு வந்து பொங்கலுக்கு வந்து ஓப்பன் பண்ணாங்க இல்லையா?
ஸோ பொங்கலில் வந்து இங்கே பாருங்கள், 20,000 வந்து நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஆனால் வந்து அன்னையிலேருந்து நான் ப்ரொமோஷன் பண்ணுறதே கிடையாது. நான் வேறு கம்பெனி தான் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருந்தேன். இந்த கம்பெனிக்கு நான் ப்ரொமோஷன் பண்ணுறது நிப்பாட்டேன். ஏன்னா வந்து மக்களுக்கு உண்டான பிளான் மாதிரி இல்லை. ஸோ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து கேட்கல, அவங்க சொல்கிறத நம்ம பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ இப்போ வந்து கம்பெனி வந்து எல்லாத்துக்கும் மக்களுக்கு உண்டான பிளானை கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இப்போ கொடுத்துட்டாங்க. இப்போ அதை பற்றியும் பார்க்கலாம். இப்போ வந்து என்னோட டேஷ்போர்டு காட்டுன்னு சொல்லி நிறைய பேர் காட்டியிருந்தீங்க. ஸோ வந்து நான் வந்து செல்ஃபாக தாங்க பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பண்ண நிப்பாட்டிட்டு பழைய டீம் மெம்பர்ஸை அப்படியே எனக்கு டீமில் கொண்டு வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா கம்பெனி சொன்ன கண்டிஷன்ஸ் என்ன, அதாவது ரீபர்த் பண்ணலன்னா உங்கள் டீம் உங்களை விட்டு போயிடும். ஓகேவா? அந்த கண்டிஷன் எவ்வளோ நாங்கள் கொடுத்துட்டோம், எங்கெங்கே கொடுக்கணுமோ எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துட்டோம். அதை கேட்டு பண்ணவங்களாம் வந்து அவங்க டீம் வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் அவங்க டீமில் பண்ணியிருப்பாங்க ரீபர்த். ஓகேவா? அவங்க டீமில் பண்ணவங்களாம் இப்போ அவங்க பண்ணாமல் விட்டு அவங்க டீமில் பண்ணியிருந்தாங்களா வந்து எனக்கு ஆட் ஆயிருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் எனக்கு கீழே 10 லெவல் இருக்குது. ஓகேவா? யாரெல்லாம் ரீபர்த் பண்ணியிருக்காங்க அவங்களாம் தக்க வச்சுட்டாங்க டீமை. யாரெல்லாம் ரீபர்த் பண்ணல அவங்க டீம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்க டீமில் பண்ணியிருப்பாங்க இல்லையா. ஸோ பண்ணவங்களாம் வந்து எனக்கு வந்து ஆட் ஆயிருக்காங்க. இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிள் 613 பேர் வந்து எனக்கு கீழே வந்து ஆட் ஆயிருக்காங்க. ஸோ ஓகேவா? இது வந்து எனக்கு ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. நான் இவ்வளோ பேரை கொடுக்கல, எப்படி வந்து ஆட் ஆனாங்கன்னு கேட்கும்போது, அதாவது ரீபர்த் பண்ணாதவங்களோட இதெல்லாம் வந்து டெலிட் ஆயிடுச்சு, நீங்கள் ரீபர்த் பண்ணியிருக்கீங்க மேலே அப்படின்னா அவங்க டீம்ல உங்களுக்கு வந்து ஆட் ஆகுது. ஸோ நீங்களுமே அந்த டீம் வந்து நீங்கள் வழி நடத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ நம்மளும் குரூப் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம், வழி நடத்த போகிறோம். ஸோ என்னோட நேம் மோகன்ராஜ். ஓகேவா? இந்த நேம் காட்டிகிட்டு இருந்தது, அதாவது ஸ்பான்சரில் இங்கே பார்த்துக்கோங்க, ஸ்பான்சர் டீட்டெயில் இருக்குது. ஸோ ஸ்பான்சர் டீட்டெயில் இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். எனக்கு காட்டல, ஏன்னா என்னோட அப்ளைன் வந்து ரீபர்த் பண்ணல, அதனால் காட்டல. அவர் ஐடி வந்து டெலிட் ஆயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோகன்ராஜ்னு சொல்லி உங்களுக்கு வந்து டேஷ்போர்டில் மோகன்ராஜ் காட்டும், என்னோட நம்பரும் காட்டும், 8668103686 காட்டும். காட்டுச்சுன்னா எனக்கு இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு குரூப் லிங்க் வாங்கி கேட்டு வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம டீம் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இனி கம்யூனிகேஷன்ஸ் கொடுக்கப்படும். ஓகேவா? நம்மளோட டேரக்ட் டவுன்லைனுக்கு மட்டும்தான் இனி எல்லா தகவலும் சொல்லப்படும். சரிங்களா? மற்ற லிங்க்கில் ஜாயின் பண்ணால் நம்ம சொல்லவே மாட்டோம். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு வந்து அனுபவம் போட்டிருக்கோம். சரியா? நம்ம வந்து கரெக்டான கைட்லைன்ஸ் கொடுத்து ஜாயின் பண்ணுவோம். மற்ற டீம்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க. என்னோட டேரக்ட் லிங்க் வழியாக வரவங்க மட்டும் தான் என்னோட டீமில் இருக்கணும். சரிங்களா? நான் வந்து கம்யூனிகேஷன் கொடுப்பேன். அதே மாதிரி எனக்கு கீழே வரவங்க டேரக்ட் டவுன்லாம் அவங்க வந்து அவங்க டீமை எனக்கு கீழே ஆட் பண்ணி விடாதீங்க. சரியா? அவங்கவுங்க குரூப் க்ரியேட் பண்ணி அவங்கவுங்க டவுன்லைனில் வழி நடத்த வேண்டியது அவங்களோட பொறுப்பு. ஸோ நான் சொல்லிக் கொடுப்பேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட சரி, ஆனால் குரூப் க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து சொல்லிக் கொடுத்துருங்க. அப்போ தான் நீங்களும் ஒரு டீமோட வளர்ச்சி அடைய முடியும். சரிங்களா? ஏன்னா வந்து எல்லா ப்ராசஸும் எங்களுக்கு தள்ளி விடக்கூடாது. நாங்கள் எங்களோட டேரக்ட் டவுன்லைன் மட்டும் தான் ஃபாலோ பண்ண போகிறோம். எங்களோட லிங்க்கில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் குரூப் க்ரியேட் பண்ணி நாங்கள் எல்லாமே கம்யூனிகேஷன் வந்து கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி பழைய பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் இப்போ அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். மற்ற பிஸ்னஸ் கான்செப்ட்லாம் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் குரூப் எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். ஓகேவா? மற்ற டீம் மெம்பர்ஸ்லாம் ஆட் பண்ணால் க்ளோஸ் பண்ணி தான் பண்ணி வைக்கணும். அதனால் நம்ம லிங்க் டேரக்ட் லிங்க்கில் ஜாயின் பண்ணவங்க மட்டும்தான் அதே மாதிரி இந்த 615 பேர், ஓகேவா, இந்த 613 பேருக்கு மட்டும்தான் நாங்கள் குரூப் க்ரியேட் பண்ணி எல்லாமே கம்யூனிகேஷன்ஸ் வந்து கொடுக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி பழைய மெம்பர்ஸ்லாம் நான் எவ்வளோ பண்ணியிருந்தேன், எனக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமான்னு சொல்லி கேட்டு வராதிங்க. வாய்ப்பு கிடையாது, எல்லாமே கதவுகள் மூடப்பட்டு விட்டது. புதுசாக ஜாயின் பண்ணுறதால ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? மற்றபடி அந்த பழைய விஷயங்களை நோண்டிட்டு வந்து வராதிங்க. நாங்கள் பொறுப்பு கிடையாது, அதுக்கு கம்பெனி தான் அதுக்கு பதில் சொல்லணும். நாங்கள் வந்து ஒன் ஆஃப் the மெம்பர்ஸாக வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து எங்களுக்கும் வந்து அந்த கம்பெனி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. சரிங்களா? நிறைய வாய்ப்புகள் கொடுத்தோம், பயன்படுத்திக்கலாம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் உண்மையாக அப்படி தான் இருக்காங்க, மக்கள் வந்து அப்படி தான் இருக்காங்க. வாய்ப்புகள் கொடுத்தும் பயன்படுத்தாமல் ஏதோ ஏனோ அலட்சியமாக செயல்படுறாங்க. ஸோ இப்போ வந்து வாய்ப்புகள் கிடச்சிருக்கு. இப்போ புது வாய்ப்பை பயன்படுத்திக்குவாங்க. நியூவாக வந்து அமௌண்ட் கட்டி உள்ளே வந்தால் வந்துக்கலாம், நல்லா சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ பிளான் டீட்டெயிலை பற்றி பார்த்தலாம் நாம. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பிளான் டீட்டெயிலாம் வந்து உங்களுக்கு புரியுமான்னு தெரியல, நான் சொல்கிறேன். இருந்தாலும் நான் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரியா? இது வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராயலோவில் ஆட் வாட்சிங் மட்டும், அதாவது ஆட் வாட்சிங்கே கிடையாது. நம்ம ஆட் வாட்சிங் கம்பெனி கிடையாது. Royalo Inno World marketing சொல்லி நேம் சேஞ்சஸ் ஆகிருக்கு. ஆனால் ராயலோ நேமு மெயினான நேமு அது அப்படியே தான் இருக்குது. ஓகேவா? ராயலோ இன்னோ வேர்ல்டு மார்க்கெட்டிங் சொல்லி அது மட்டும் தான் சேஞ்சஸ் ஆகிருக்கு. ராயலோன்ற நேம் அது அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? அதாவது இதுக்கு முன்னாடி ராயலோ இன்ஃபோ மார்க்கெட்டிங் சொல்லி பார்த்தோம் இல்லையா, இப்போ வந்து இன்னோ வேர்ல்டு மார்க்கெட்டிங். ஆனால் ராயலோன்ற நேம் அப்படியே தான் இருக்குது. ராயலோன்ற நேம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு பட்டி தொட்டி எங்கேயும் பரவிச்சோ அந்தளவுக்கு வந்து டேமேஜும் ஆகிருக்கு. மறுபடியும் அதே நேமை நம்ம வந்து கொண்டு வரணும்னு சொல்லி தான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க கம்பெனி. அதனால் பேரை வந்து எதுவுமே மாற்ற கிடையாது. ராயலோன்ற நேம் அப்படியே தான் வந்து போக போகுது. பிளான் வந்து மக்களுக்கு உண்டான பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இமேஜெல்லாம் உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. அதாவது இந்த இ காமர்ஸ் கம்பெனி வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் தான் நோக்கி போயிட்டுருக்கு. Life time e commerce shopping benefitary. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நமக்கு போயிட்டுருக்கு. இப்போ வந்து மாத்திரை மருந்தெல்லாம் கிடையாதுங்க. அதாவது முதல்ல வந்து அதே மாத்திரை மருந்து கிடையாது, மூலிகை தான், அது உணவுப் பொருள் தான், ஒரு மாத்திரை வடிவில் வருது, அவ்வளோதான். ஸோ அதையும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம டெய்லி யூஸ், டெய்லி நீட்ஸ், அதாவது டெய்லி நம்ம பயன்படுத்தக்கூடிய சமையல் கட்டில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அதெல்லாமே வந்து ராயலோ பிராண்ட்லேயே வந்து வரப்போகுது. அதுதான் வந்து மெயினாக. ஆனால் இப்போ ப்ராடக்ட் பற்றி நமக்கு தெரியல, அதை சொன்னால் நான் இன்ஃபர்மேஷன் தனியாக ஒரு வீடியோ போடுறோம். இப்போதைக்கு நம்ம என்ன பிளான் வந்திருக்கு, என்ன சம்பாதிக்க முடியும்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா மக்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள் அதுதான். ஓகேவா? ஸோ இங்கே டெக்னிக்கல் வேர்டெலாம் போட்டிருப்பாங்க, அது வந்து உங்களுக்கு புரியாது. நான் வந்து மக்களுக்கு புரியும் விதமாக நான் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்க, இதுதாங்க பிளான். ஓகேவா? நியூ பிளான் இதுதான். அதாவது நம்ம க்ரியேட் பண்ணது, நான் வந்து க்ரியேட் பண்ணது உங்களுக்கு புரியுற மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதாவது மொத்தம் 4 பேக்கேஜ் இருக்குங்க. 4 பேக்கேஜும் பாருங்க, 4 கால் கொடுத்துருக்கேன். ஸோ மார்ச் 1லேருந்தே இது வந்து நடைமுறைக்கு வந்துடுச்சு. மார்ச் 5ன்னாங்க. ஸோ அது வந்து லேட்டாக சொல்லிட்டு முன்னாடியே லான்ச் பண்ணிட்டா ஒன்று, அதாவது லேட்டாக, அதாவது முதல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, டைமுக்கு பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து சொன்னாங்க, ஆனால் டைமுக்கு முன்னாடியே பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து ராயலோவில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி கேரண்டியும் கொடுத்துருக்காங்க. புதுசாக ஜாயின் பண்ணுறவங்க ஈஸியாக ஜாயின் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ண முடியும். ராயலோ பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். கரெக்டாக இனிமேல் ஒவ்வொன்றும் பர்ஃபெக்டாக பண்ண போகிறாங்க. இந்த ஃபேக் ஐடி வந்ததுனால தான் ராயலோ கம்பெனி வீழ்ச்சி அடைஞ்சது. அந்த ஃபேக் ஐடி வராத அளவுக்கு இப்போ வந்து ஒவ்வொன்றும் செக்யூர் பண்ணி பண்ண போகிறாங்க. அந்த அளவுக்கு அனுபவம் கிடச்சிருக்கு கம்பெனிக்கு.
கடந்த கால இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்கு. அதனால் வந்து பயப்பட தேவையில்ல, சரிங்களா? ஸோ இதாங்க பிளான் வேலிடிட்டி. அதாவது பிளான் வேலிடிட்டி வந்து 180 டேஸ், ஓகேங்களா? ஸோ 600 ரூவா பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டெய்லி 10 ரூபா சம்பாதிக்க முடியும். ஒன் டேவட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா 1 ரூபா இந்த பிளானில், ஓகேவா? அதே மாதிரி ரெண்டாவது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் 25 பைசா ஒரே மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி 1500 ரூவா பேக்கேஜ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும். டெய்லி நீட்ஸ், டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து கிடைக்கும். அது கொடுப்பாங்க கம்பெனி சொல்லணும்னா நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு பேக்கேஜ் பற்றி மட்டும் பார்ப்போம். இது வந்து நடைமுறைக்கு வந்துருச்சு. ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். என்னோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு எனக்கு தெரியப்படுத்துங்க, சரியா? ஸோ 1500 பேக்கேஜா, இது 1500 பேக்கேஜ் எடுத்தோம் அப்படின்னா 20 rupees daily. So one direct referral கொடுத்தா 3 ரூபா டெய்லி. ரெண்டாவது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் 50 பைசா டெய்லிக்கு வந்து கிடைக்கும். ஓகே, ஒரே மாதிரி இப்போலாம் பார்த்தீங்கன்னா முதல்ல மாற்றி மாற்றி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டாவது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் 50 பைசா ஒரே மாதிரி வந்து வச்சுட்டாங்க, சரிங்களா? லெவல் இன்கம் இது செல்ஃபாக சம்பாதிக்கலாம். இது வந்து ரெஃபர் பண்ணுன்ற கட்டாயம் கிடையாது. செல்ஃபாகவே நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ 3000 பேக்கேஜ் எடுத்தோம் அப்படின்னா டெய்லி 40 ரூபா நீங்கள் செல்ஃபாக சம்பாதிக்கலாம். ஒன் டைரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா 6 ரூபா கிடைக்கும். ரெண்டாவது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் 1 ரூபா கிடைக்கும். அதே மாதிரி 9000 ரூபா பேக்கேஜ் இருக்குது பாருங்கள். ஸோ 9000 ரூபா பேக்கேஜில் 100 ரூபா டெய்லி நீங்கள் செல்ஃபாக சம்பாதிக்கலாம். ஸோ நீங்கள் டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12 ரூபா டெய்லி கிடைக்கும், எக்ஸஸ் ஆட் ஆகும். ஸோ அதே மாதிரி ரெண்டாவது லெவல்லேருந்து 10வது லெவல் வரைக்கும் 2 ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து செல்ஃப் இன்கம். இதெல்லாம் செல்ஃப் இன்கம். டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தா நீங்கள் அந்த இதெல்லாம் சம்பாதிக்கலாம்னு சொல்லி நான் போட்டிருப்பேன். ஸோ மேக்ஸிமம் சீலிங் எவ்வளோ? ஸோ 600 ரூபா பேக்கேஜில் மேக்ஸிமம் சீலிங் 10 ரூபாலேருந்து 100 ரூபா, ஓகேவா? ஸோ அந்த சார்ட்டும் நான் வந்து அனுப்புகிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாலேருந்து 100 ரூபா வரைக்கும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் சீலிங் வந்து இதில் பர் டேக்கு 100 ரூபா தான், சரிங்களா? 100 ரூபாயில அதிகமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த பிளான் யாரும் அதிகமாக எடுக்காதீங்க. நெக்ஸ்ட் பிளான் இந்த 9000 ரூபா பேக்கேஜ் தான் எனக்கு பிடிச்ச பிளான். ஸோ இதை வந்து எடுங்க, சரியா? இல்லைனா வந்து மற்ற ரெண்டு பேக்கேஜ் ஏதோ ஒன்று எடுங்க, உங்கள் இஷ்டம் தான். ஸோ நான் வந்து இந்த பேக்கேஜ் தான் வந்து எடுக்க போகிறேன். ஏன்னா இதில் தான் 2500 ரூபா சீலிங். ஸோ இந்த பிளானில் 100 ரூபான்னு சொன்னேன் இல்லையா, சீலிங்கு மேக்ஸிமம் சீலிங் வந்து பர் டேக்கு 100 ரூபா இன்க்ரீஸ் பண்ணி 10 ரூபாலேருந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் இந்த ரெஃபர் பண்ணுறது மூலிமா. ஸோ 1500 ரூபா பேக்கேஜில் நீங்கள் 500 ரூபா, ஓகேங்களா? 1500 பேக்கேஜில் 500 ரூபா மேக்ஸிமம் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா. ஸோ இந்த 20 ரூபாலேருந்து நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்கள் 500 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஸோ 3000 ரூபா பேக்கேஜ். ஸோ 3000 ரூபா பேக்கேஜில் 1000 ரூபா, ஓகேங்களா? மேக்ஸிமம் பர் டே சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. ஸோ அதே மாதிரி 9000 ரூபா பேக்கேஜில் 2500 ரூபா மேக்ஸிமம் பர் டே சீலிங் வந்து 2500 ரூபா. 100 ரூபாவில் வந்து 2500 நம்ம வந்து இந்த ரெஃபர் பண்ணுறது மூலிமா ஏற்றிக்க முடியும். ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட டெய்லி சீலிங்கை வந்து இந்த டெய்லி 100 ரூபாய் வந்து 2500 ரூபா வரைக்கும் இந்த கம்முனில் மேக்ஸிமம் அதிகப்படுத்திக்க முடியும், சரிங்களா? ஸோ நல்ல பிளானுங்க, எல்லாமே ஜாயின் பண்ணுங்கள். Royalo இனிமேல் வந்து எந்த பிரச்சனையும் வராமல் செயல்பட போகுது. அதுக்கு வந்து கேரண்டி நமக்கு கொடுத்துருக்காங்க, உத்தரவாதம். இனிமேல் வந்து எந்த பிரச்சனையும் வராது. ஃபேக் ஐடி மூலமாக தான் டேமேஜ் ஆனது. அந்த ஃபேக் ஐடியை இனிமேல் வந்து ஒவ்வொன்றா சர்ச் பண்ணி ஒவ்வொன்றா வந்து பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஸோ Royalo எப்படி வாழ வச்சது மக்களை, அதே Royalo வந்து இது மக்களாலேயே வந்து தவிடுபடியாச்சு. இப்போ மறுபடியும் மக்களுக்கு உண்டான பிளான் வந்து கொண்டு வந்திருக்காங்க.
எல்லாருமே ஜாயின் பண்ணுங்கள். இப்போ 120 டேஸ் ட்ராவல் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் அது முடிச்சுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இது பிளான் வரலாம். இல்லை நான் இப்பயே பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் இப்பயே கூட இந்த பேக்கேஜை நீங்கள் எடுத்துக்கலாம், உங்கள் இஷ்டம் தான், சரிங்களா? ஸோ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இப்பயே வந்து எடுத்துக்க போகிறேன். ஏன்னா 9,000 பேக்கேஜில் பாருங்கள், 2500 ரூவா. ஸோ அதனால் நான் இப்பயே நான் வந்து எடுத்துக்க போகிறேன் இந்த பேக்கேஜை, ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து இந்த பேக்கேஜ் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. 9,000 பேக்கேஜ் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. தைரியமாக எடுக்கலாங்க, எந்த வித பிரச்சனையும் வராது. தைரியமாக நீங்கள் வந்து இந்த பேக்கேஜ் எடுக்கலாம், ஓகேங்களா? ஆனால் வந்து நான் எம்டி கிடையாது, நான் வந்து நம்பிக்கை வச்சுருக்கேன், நான் வந்து எடுக்க போகிறேன், நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அவங்கவுங்க ஓன் ரிஸ்க்குன்னு நான் சொல்லிடுவேன் அதுவும். ஏன்னா வந்து நான் எம்டி இல்லை, ஓகேவா? நான் வந்து கம்பெனியில் சொல்லக்கூடிய விஷயங்கள் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. Royalo நம்மளை வாழ வச்சது, வாழ்வாதாரத்தை கொடுத்தது. இப்போ வந்து மறுபடியும் அந்த பேரையே மாற்றாமல் நம்ம அப்படியே தான் கொண்டு வந்திருக்காங்க. மறுபடியும் டேமேஜ் ஆன பேரை மறுபடியும் அதே பேரில் வந்து ஹிட் அடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதே பேர் நேமில் வந்து கொண்டு வராங்க. ஸோ அதனால் வந்து பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ நான் வந்து 9,000 ரூபா பேக்கேஜ் எடுக்க போகிறேங்க. ஸோ நீங்கள் எந்த பேக்கேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, கட்டாயம் கிடையாது, சரிங்களா? எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் ட்ராவல் பண்ண போகிறேன், நான் வந்து ப்ரொமோஷன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் ட்ராவல் பண்ணுங்கள், இல்லைனா உங்கள் இஷ்டம் தான், சரிங்களா? கட்டாயம் கிடையாது. ஆனால் ஓன் ரிஸ்க்கு, நான் எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன், ஓன் ரிஸ்க்கு, சொந்த தொழில் மாதிரி பண்ணணும். ஸோ நம்மளோட கைட்லைன்ஸ் அதுதான், ஓகேங்களா? சொந்த தொழில் பண்ணால் எப்படி பண்ணுவோம்? லாபம் நஷ்டம் வந்தால் எடுத்துக்கிட்டுமா இல்லையா? எல்லா கான்செப்ட்லையும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். லாபம் நஷ்டம் வந்தால் நம்ம சொந்த தொழிலில் லட்சங்களை போட்டு பண்ணுவோம். சேல் ஆகுது சேல் ஆகலை, இது மேலே லாபம் நஷ்டம் வந்தால் ஏற்றிட்டு தான் போய் ஆகணும். ஆனால் இந்த பேக்கேஜ் பாருங்க, மேக்ஸிமம் பேக்கேஜ் 10,000 ரூபா தான். 2500 நமக்கு தராங்க, நாங்கள் டெய்லி டீம் மேக் பண்ணி சம்பாதிச்சோம் அப்படின்னா. ஸோ இது வந்து எவ்வளோ பெரிய சேல் வருமானம் தராங்க, ஓகேவா? ஸோ இந்த கம்பெனியில் போய் போடுறோம், நமக்கு வந்து தான் ஆகணும்னு சொல்லி நம்ம ஆர்கியூமெண்ட்லாம் வந்து பண்ண முடியாது. ஸோ நாங்கள் பண்ண மாட்டோம், நீங்கள் எப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்படிப்பட்ட நபர்கள் ஆர்கியூமெண்ட் தான் பண்ணுவேன், எனக்கு போட்ட இன்கம் வந்து தான் ஆகணும், ஆர்கியூமெண்ட் தான் பண்ணுவேன், இல்லைனா வரலன்னா ஆர்கியூமெண்ட் தான் பண்ணுவேன் அப்படின்னா எங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணாதீங்க, ஓகேவா? நாங்கள் தெளிவாக சொல்லிடுறோம். எல்லாமே இனிமேல் ஓப்பனாக தான், ஓப்பன் டாக் தான் இனிமேல். அதாவது அவங்கவுங்க இஷ்டம், ஓகேவா? இன்வெஸ்ட் பண்ணுறது இன்வெஸ்ட் பண்ணாதது அதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டம். ஸோ நான் வந்து பேக்கேஜ் போட போகிறேன், நான் சம்பாதிக்க போகிறேன், என்னோடய வருமானத்துக்கு நான் ஓட போகிறேன். ஏன்னா வந்து எனக்கு லட்சங்களை போட்டுலாம் வந்து எனக்கு அந்தளவுக்கு போட்டு லாபம் வருமா நஷ்டம் வருமா தெரியாமல் ஒரு தொழிலை வந்து தொடங்கி வேஸ்ட்டாக போய் இதெல்லாம் வந்து எப்படி, அதெல்லாம் வேணாம். எனக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் பிடிச்சிருக்கு, நான் இதை தான் பண்ணுவேன். எனக்கு பிடிச்ச துறையை நான் தேர்ந்தெடுத்தாச்சு. Royalo கம்பெனி ரொம்ப ரொம்ப பிடிச்ச கம்பெனி ஆரம்பத்தில். இப்போ அதே மாதிரி வந்து கொண்டு வராங்க. நான் வந்து எடுக்க போகிறேன், நான் வந்து சம்பாதிக்க போகிறேன். நீங்களும் சம்பாதிக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிற கைட்லைன்ஸாக கேட்டு எனக்கு கீழே ஜாயின் பண்ணுங்கள். இல்லைன்னா தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்றேன், ஜாயின் பண்ணாதீங்க, சரியா? ஓகே, எல்லாமே ஓன் ரிஸ்க்குன்னு சொல்லியாச்சா வீடியோலையே? ஓகே, மேக்ஸிமம் சீலிங் நான் ஆல்ரெடி வாய்ஸில் சொல்லிட்டேன், மறுபடியும் இமேஜாக க்ரியேட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். பாருங்க, மேக்ஸிமம் பர் டே சீலிங் எவ்வளோ சம்பாதிக்கலாம் நம்ம ராயலோவில் அப்படின்னா 600 ரூவா பேக்கேஜில் ஜாயின் பண்ணால் 10 ரூபா தான் செல்ஃப் இன்கம் எடுக்க முடியும். நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்கள் 100 ரூபா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் 1500 ரூபா பிளானில் நீங்கள் 500 ரூபா வரைக்கும் மேக்ஸிமம் பர் டே வந்து நீங்கள் உயர்த்திக்கலாம், ஓகேவா? அதே மாதிரி 3000 ரூபா பேக்கேஜ் ஜாயின் பண்ணுறவங்க நல்லா ரெஃபர் கொடுத்து நீங்கள் 1000 ரூபா வரைக்கும் ஏற்றிக்கலாம். இது வந்து ரெஃபர் கொடுக்குன்ற கட்டாயம் கிடையாது. நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த சீலிங் மேக்ஸிமம் வந்து இந்த அளவுக்கு இந்த பேக்கேஜை சம்பாதிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதேமாதிரி 9000 ரூபா பேக்கேஜில் 2500 ரூபா வரைக்கும் மேக்ஸிமம் சீலிங். ஓகேவா? ஸோ இதுதான் இனிமேல் வந்து நமக்கு சீலிங். ஃபஸ்ட்டு பழசெல்லாம் வந்து எல்லாமே கேன்சல். இப்போ புதுசாக வந்து தான் இதுதான் வந்து ஃபிக்ஸடு இனிமே. ஓகேங்களா? இனிமேல் வந்து எந்த மாற்றமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து மக்களுக்கு உண்டான பிளான். ஸோ இதை வந்து எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி நம்மளும் வந்து சொல்லியாச்சு. ஓகே, பார்த்துக்கோங்க. ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து Royalo பற்றி நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம் அடுத்தடுத்த வீடியோவில். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தவறாமல் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்களும் சம்பாதிக்க முடியும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.